வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த ஃபுட்டு ப்ரிப்ரேஷனுக்காக இந்த இப்போ கேஜு வாங்க வந்தேன். சீஸ் ரெண்டு கிலோ அப்படியே கிடச்சிது. அது பல்காக வாங்கிட்டோம்னா ஏன்னா தினமும் நம்ம கொடுக்குறதுக்கு தினமும் எனக்கு தேவைப்படுது. ஸோ அதை பார்த்தேன், டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு இருந்தேன் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா. அப்புறம் இதை வாங்கிட்டேன். நமக்கு வாரத்துக்கு எப்படியும் ஒரு மூணு கிலோ தேவைப்படுது சீஸு. ஸோ மூணு கிலோ சீஸ் தேவைப்படுறதுனால ரெண்டு கிலோ பேக்காக கிடச்சிது, அது வாங்கிட்டேன். ரொம்ப மகிழ்ச்சி. நண்பர்களே, நேற்றுக்கு என்னோட வந்து ஃபோர்டலைசாவை சேர்ந்த நண்பர் பயணம் பண்ணார். அவர் வந்து க்ரீன் பார்க் ஹோட்டல் சென்னையில் ஆறு மாதம் ஸ்டே பண்ணியிருந்தார் பணி நிமித்தமாக. இப்போது நம்ம ஊர் பெருமை எல்லாத்தையுமே என் கூட அவர் ஷேர் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தது. எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. ஐயோ, நானும் அப்படியே சென்னையிலே இருந்த மாதிரி க்ரீன் பார்க் ஹோட்டல் பக்கத்தில் தான் நானும் இருந்தேன், திருவான்மியூரில் இருந்தேன். ஸோ க்ரீன் பார்க் ஹோட்டல், ஓ ஓ கிண்டி அடையார் இங்கெல்லாம் வந்து அப்படியே சுற்றுறாரு, காளிகாம்பாள் கோயிலுங்கிறாரு, பீச் மெரினா பீச்சுங்கிறாரு, பிரியாணி, சுண்டல், இட்லி, தோசை எல்லாத்தையும் போட்டார். அவருக்கு வந்து இங்கிலீஷ் நல்லா தெரியும். ஸோ இங்கிலீஷை வச்சு நம்ம ஊரில் ஈஸியாக அவர் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்காரு. I miss Chennai, I miss Chennai அப்படின்னாரு. எனக்கு கேட்கும்போது ரொம்ப ஒரு சந்தோஷமாகவும் மன மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இங்கே ஒரு ஃபோர்டலைசாவை சேர்ந்த ஒருத்தர் வந்து நம்ம நாட்டில் போய் ஆறு மாதம் இருந்து வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு. இந்த மறுபடியும் அங்கே போவேன் அப்படின்னு சொன்னார். நான் திரும்ப போகும்போது அவர் பார்ப்பேனான்னு தெரில, ஆனால் அவர் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணார். ஸோ அதுவே பெரிய மகிழ்ச்சி எனக்கு. வணக்கம் நண்பர்களே. ஃபோர்டலைசாவில் ஈவினிங் நேரம் வந்து டிராஃபிக் அதிகமாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு பயணியை மெசேஜான அப்படிங்கிற இடத்துல இறக்கி விட்டுட்டு ரிட்டன் வந்து ஏர்போர்ட் போகலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கேன். இந்த வழி வந்து காஸ்டாலன்னு சொல்லுவாங்க, அதாவது ஸ்டேடியம், ஃபுட்பால் ஸ்டேடியம் இங்கே இருக்குது, அரினா காஸ்டாலன். நான் இப்போ அரினா காஸ்டாலனுக்கு வழியாக ஏர்போர்ட் போயிட்டுருக்கேன். ஸோ இந்த ஏரியா எப்போவுமே கொஞ்சம் டிராஃபிக் அதிகமாக இருக்கும். மற்றபடி ஃபோர்டலைஸா வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு நகரம், அமைதியான நகரம், பீஸ்ஃபுல்லான நகரம்.